கல்வி அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. நாட்டிலுள்ள அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் என்றும் பிரதமர் கூறினார். நாடாளுமன்ற விவாதத்தில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் ஹரணி அமரசூரிய இதனை தெரிவித்தார். அம்பாறையில் ஊடகவியலாளர் மீது சராவரி தாக்குதல். அம்பாறையில் ஊடகவியலாளர் தாக்கப்பட்டமை தொடர்பில் காவல்துறை மா அதிபர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் விடுத்துள்ளார். யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர். யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் உள்ளிட்ட சிலர் நேற்றிரவு குழுவாக இருந்து மதுபானம் அருந்தியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சடலம் யாழ்ப்பாணம் இராசாவின் தோட்டம் முளவை பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிரடி அறிவிப்பு. சீனா தனது விசா கொள்கையை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தளர்த்தியுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சீனாவின் சுற்றுலாத்துறை பொருளாதாரம் மென் வலிமையை மேம்படுத்தும் நோக்கில் சீன அரசு படிப்படியாக விசா இல்லா நுழைவை அறிமுகம் செய்துள்ளது. விசா இல்லாமல் எந்தெந்த நாடுகளிலிருந்து தங்கள் நாட்டிற்குள் சுற்றுலா வரலாம் என்பதற்கான பட்டியலில் அந்த நாடும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அம்பாறையில் ஊடகவியலாளர் மீது சராவரி தாக்குதல். அம்பாறையில் ஊடகவியலாளர் தாக்கப்பட்டமை தொடர்பில் காவல்துறை மா அதிபர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் விடுத்துள்ளார். யாழ் கொழும்பு கடுகதி தொடருந்து சேவையில் சிக்கல். யாழ்ப்பாணத்துக்கான கடுகதி தொடருந்து சேவை நேற்று கல்கிசை தொடருந்து நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்காமை குறித்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி கப்பற்துறை சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து முன்கூட்டியே அறிவிக்கப்படாததன் விளைவாகவும் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்க நேர்ந்தமை குறித்து வந்தடைந்ததாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். பிணங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்த பெண் வைத்தியரின் மகளுக்கு பிணை. ஜெயவர்தனபுர பொது வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மகேஷி விஜயரத்னவின் மகளை பிணையில் விடுதலை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மகேசி விஜயரத்னவின் மகளை 5 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரி ஒருவரை மிரட்டிய குற்றச்சாட்டின் பேரில் வைத்தியர் மகேசி விஜயரத்னவின் 21 வயதுடைய மகள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார்.
பிள்ளையானின் வாக்குமூலம் கிழக்கு மாகாணத்தின் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் தெரிவித்த தகவல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட 3 நபர்கள் கைது. இந்த கைதுகள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் நடைபெற்று 72 மணி நேர விசாரணைக்காக சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. சூடு பிடிக்கும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்றம் நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.